டேங்கர் லாரி உரிமையாளர்கள் ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார்கள். சென்னை இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தியன் ஆயில் நிர்வாகத்தின் சர்வாதிகார போக்கை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Chennai Asanur tanker lorry petroleum உரிமையாளர்கள் நல அமைப்பின் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் சர்வாதிகார போக்கை கண்டித்துதான் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். Chennai Asanur tanker lorry petroleum உரிமையாளர்கள் நல அமைப்பின் சார்பில் இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற இருப்பதாக தற்போது அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவர்மன் இணைகிறார். மணிவர்மன், விவரங்கள்.
Chennai Indian Oil Corporation Limited உரிமையாளர் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். நாளை முதல் இந்த போராட்டமானது தொடங்கப்படுகிறது. காலை முதல் மாலை வரை டேங்கர் லாரிகள் அனைத்தும் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள இந்தியன் ஆயில் பெட்ரோலியம் கார்பரேஷன் நிறுவனத்தில் சர்வாதிகார போக்கை கண்டித்து இந்த வேலை நிறுத்தமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வேலை நிறுத்தத்தில் 300க்கும் மேற்பட்ட லாரிகள் பங்கேற்கின்றன. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பெட்ரோல், டீசல் ஏற்றி செல்லும் டேங்கர் லாரிகள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் நாளை ஒரு நாள் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த வேலை நிறுத்தத்தினால் பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இவர்களின் கோரிக்கையை ஏற்காவிட்டால் வரும் 26ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தை அறிவிக்கப்பட இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்தியன் ஆயில் நிறுவனம் சர்வாதிகார போக்காக செயல்படுவதாகவும், அதாவது குறிப்பிட்ட வாடகை தொகையை மட்டும் அளிப்பதாகவும் மற்றும் லாரிகள் செல்வதற்கான அடிப்படை தேவைகள் எதுவும் அவர்கள் செய்து தரவில்லை என குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் இதனால் சிறு சிறு தவறுகளுக்கு கூட ஒப்பந்தத்தை ரத்து செய்து விடுவதனால் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் 6 மாதம் முதல் 8 மாதம் வரை இவர்களுக்கு எவ்வித ஒப்பந்தமும் அளிக்காமல் டேங்கர் லாரிகள் சாலையிலே நிறுத்தி வைக்கப்படுவதனால் தன்னிச்சையாக சர்வாதிகார போக்காக செயல்பட்டு வருவதாக டேங்கர் லாரி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இதனை கண்டித்து பலமுறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதிலும் உடன்படிக்கை ஏற்படாததால் நாளை அடையாள வேலை நிறுத்தமாக போராட்டத்தை தற்பொழுது அறிவித்துள்ளார்கள். இந்த வேலை நிறுத்தத்தில் 300க்கும் மேற்பட்ட லாரிகள் பங்கேற்றுள்ளன. மேலும் நாளை நீடிக்கின்ற போராட்டத்தை அடுத்து பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லாவிட்டால் வரும் 26ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நடத்த இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதனால் நாளை நடத்தவிருக்க அந்த போராட்டத்தினால் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை இப்போது தற்போது ஏற்பட்டுள்ளது.
மணிவர்மன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.